சாயி இராமாயணம் அத்தியாயம் 47. பாம்பும் தவளையும். வீரபத்ரா என்னிடம் பேசிய பேச்சுக்களை கேட்டு நான் வியப்பால் பேச்சிழந்து போனேன். அல்லாமியாவின் செயல்கள் கற்பனைக்கு எட்டாதவை அல்லவோ? ஆகையால் நான் எதற்காக வருத்தப்பட வேண்டும்? வீரபத்ரா என்னிடம் இவ்வாறு பேசினான். வீட்டிலோ மனைவியின் மேல் கடுஞ்சினம் கொண்டு நெருப்பை கக்கினான். ஆகவே பிற்பகலில் அவள் தரிசனம் செய்ய வந்தாள். என்னிடம் கெஞ்சினாள். பாபா, வேறெவரோ சொன்ன வார்த்தைகளை கேட்டு எனக்கு கிருபை செய்யாது அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். பயபக்தியுடன் நான் வேண்டுகிறேன். உங்கள் மகளாகிய என்னிடம் இரக்கம் காட்டுங்கள். அவள் அவ்விதம் கெஞ்சியதைக் கேட்டு நான் அவளுக்கு மீண்டும் பூரணமாக உறுதியளிக்கும் வகையில் சொன்னேன். என்னுடைய கிருபையால் 7 கடல்களையும் தாண்டி வந்து உன்னை பாதுகாப்பேன். நீ சிறிதும் வருத்தப்படாதே. அன்று இரவே தூங்கிக் கொண்டிருந்த போது கௌரிபாயி ஒரு கனவு காட்சி கண்டாள். சங்கரர் கனவில் தோன்றினார். சங்கரர் என்ன சொன்னார் என்பதை கேளும். பணம் அனைத்தும் உன்னுடையது. எவருக்கும் எதையும் கொடுக்காதே. நான் சொல்லும்படி செயல்பட்டு நிரந்தரமாக அதை நிர்வாகம் செய்வாயாக. இறைவனை பிரீதி செய்ய என்ன செலவழிக்கிறாயோ அதை சனபசப்பாவின் சொற்படி செய். ஏனெனில் அவனை நான் முழுமையாக நம்புகிறேன். இதை ஒரு கண்டிப்பான நியதியாக அனுசரிப்பாயாக. இதர காரியங்களில் பணம் செலவழிப்பதாக இருந்தால் நிர்வாக ஒழுங்கீனம் ஏதும் நேராமல் தடுக்கும் பொருட்டு மசூதியிலிருக்கும் பாபாவை கலந்தாலோசிக்காமல் திட்டம் எதுவும் தீட்டக்கூடாது. கௌரிபாயி தன் கனவு காட்சி முழுவதையும் எனக்கு விவரித்தாள். நானும் என் மனதில் உதித்தவாறு கனவு காட்சியை நம்பும்படி அவளுக்கு அறிவுரை கூறினேன். உன்னுடைய அசலை நீ எடுத்துக்கொள். வட்டியில் பாதியை சனபசப்பாவுக்கு கொடு. இந்த விதியை முறைபிறழாது பின்பற்று. வீரபத்ரனுக்கு இதில் ஏதும் சம்பந்தம் இல்லை. நானும் கௌரியும் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த போது அவர்கள் இருவரும் பரஸ்பரம் சண்டை போட்டுக்கொண்டு அங்கு வந்தனர். இருவரையும் சாந்தமடைய செய்ய நான் மிகவும் முயன்றேன். சங்கரர் கௌரிக்கு அருளிய கனவு காட்சியை இருவரும் விவரமாக எடுத்துரைத்தேன். அதை கேட்ட வீரபத்ரன் வெறி கொண்டான். வீரபத்ரன் தன் எதிரியின் மேல் வசைமாறி பொழிந்தான். கண்ணா பின்னாவென்று கத்தினான். அதை கேட்ட சனபசப்பா பயத்தால் வெலவெலத்து போனான். வெறி பிடித்த வீரபத்ரா எதிரியின் மேல் அபத்தமான சாபங்களை வாரி இறைத்துக் கொண்டே சூளுரைத்தான். உன்னை நான் எங்கே பிடித்தாலும் அங்கேயே அழித்து விடுவேன். வெறி பிடித்த வீரபத்ரா சனபசப்பாவை நோக்கி கத்தினான். உன்னை துண்டு துண்டாக வெட்டி எல்லா துண்டுகளையும் தின்று விடுவேன். பீதியால் பீடிக்கப்பட்ட சனபசப்பா என் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டு கெஞ்சினான். என்னை இந்த பேராபத்திலிருந்து காப்பாற்றுங்கள். நான் அப்பொழுது அவனுக்கு அபயமளித்தேன்.
தீனனாகிய சனபசப்பாவுக்கு அந்நேரத்தில் தைரியம் அளித்து சொன்னேன், வீரபத்ராவின் கைகளில் நீ சாகும்படி நான் விடமாட்டேன். காலப்போக்கில் வீரபத்ரா மரணமடைந்தான். பின்னர் சர்ப்பயோனியின் பாம்பின் வயிற்றில் பிறந்தான். இவ்விதமாக அவன் வேறு உடலுக்கு மாறினான். சனபசப்பா பயந்து கொண்டே வாழ்ந்தான். அதுவே அவனுடைய முடிவுக்கு காரணமாகியது. அவன் மறுபிறவியில் தவளை யோனியில் பிறந்தான். அவனுடைய கதை அவ்வாறே. பூர்வ ஜென்ம விரோதத்தால் வீரபத்ரா பாம்பாக பிறந்தான். தவளையாக பிறந்த சனபசப்பாவை பின்தொடர்ந்தான். கடைசியில் பிடித்து விட்டான். தவளையாகிய பிறந்த தீனன் சனபசப்பா வீரபத்ராவின் பாம்பின் வாயில் மாட்டிக்கொண்டான். அவனுடைய பரிதாபகரமான கதறலை கேட்டு என் மனம் இறங்கியது. முன்னம் அளித்த வாக்குறுதி ஞாபகத்திற்கு வந்தது. சனபசப்பாவை விடுவித்து என்னுடைய வாக்கை நான் பாலித்தேன். பக்தனுக்கு ஆபத்து நேரும் போது அவனை காப்பாற்றுவதற்கு அல்லாஹ் ஓடி வருகிறார் அல்லரோ? அவர்தான் என்னை இங்கு அனுப்பி பக்தனை ரட்சித்தார். அதுவே இங்கு பிரத்யட்சமான அனுபவமாக மலர்ந்தது. வீரபத்ரா எங்கோ ஓடிவிட்டான். சனபசப்பா ஆபத்திலிருந்து தப்பிக்கொண்டான். ஈதனைத்தும் இறைவனின் லீலை. சரி, இப்பொழுது ஸ்லீமை நிரப்பும். புகைப்பிடித்த பிறகு நான் என் இருப்பிடத்துக்கு செல்கிறேன். நீரும் உமது கிராமத்துக்கு திரும்பி செல்வீராக. ஆயினும் என்னுடைய நாமத்தை குறியாக கொள்வீராக. இவ்வாறு பேசிய பிறகு நாங்கள் இருவரும் சிலீம் பிடித்தோம். சத் சங்கத்தின் சௌக்கியம் எனக்கு கிடைத்தது. அதன் பிறகு நான் மெதுவாக வழிநடந்து திரும்பி வந்தேன். என் உள்ளத்தில் பரம திருப்தி நிலவியது. சாயி சொன்ன கதை இங்கு முடிகிறது. எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாத் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமத்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் பாம்பும் தவளையும் என்னும் 47வது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணம் ஆகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஓம் சாய்ராம்.